இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்துட்டோம் இங்க இருந்து திருவண்ணாமலைக்கு தாம்பரம் போற பஸ் கிளாம்பாக்கம் போயிட்டு தான் போகும் ஓகே வியூவர்ஸ் இங்கே தாம்பரம் மதுரை பண்ணிட்டோம் ஹாய் ஹலோ தமிழ் சேனல் சேனல்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆன்மீக பயணம் அதாவது இந்த புதிய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி திருவண்ணாமலை தான் நம்ம பார்க்க போறோம் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் திஸ் இஸ் ஃபஸ்ட் செகண்ட் பிளாட்ஃபார்மு நம்மளுக்கு போக வேண்டியது ஏழாவது பிளாட்ஃபார்மு வாங்க பார்த்தோம் இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துவிட்டோம் இப்போது இங்கே டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் டிஃபன் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க ஓகே வியூவர்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா டீலெக்ஸ் பாயிண்ட் டு பாயிண்ட்டு இருந்து திருவண்ணாமலைக்கு சின்ன டிக்கெட் ஃபேர் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் இப்போது டைம் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்து நம்ம கார்ட் பண்றோம் டைம் லெவன் ஓ கிளாக் நான் இங்க வேல்முறை வந்து ரீச் பண்ணிருக்கேன் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் இருந்து ஸ்டார்ட் பண்ணேன் இப்போது டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இங்கே செஞ்சுக்கு முன்னாடி பிரேக் டைமில் நிற்கியிருக்கோம் வாங்க திரும்ப ஜனியை கண்டினியூ பண்ண இந்த திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் பஸ்ஸு வந்து உங்களுக்கு இப்போ சைஸ் மாதவரத்துலேருந்து அவைலபிளாக இருக்குது அதே நேரத்தில் தாம்பரத்தில் ரேராக தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் இருந்து சொல்லவே தேவையில்ல மினிமம் ஃபோர் பஸ்ஸஸ் இருக்கும் உள்ளே வந்தீங்கன்னா ஹாலிடாக நீங்கள் பஸ் ஏறி ட்ராவல் பண்ணி வந்துட்டே இருக்கலாம் ஒவ்வொரு பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது இங்கேருந்து உங்களுக்கு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் கோயிலோட டிஸ்டன்ஸு அண்டு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வரும் ஃப்ரிட்ஜ் ஏறி இறங்கின ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்டாப்பிங் இருக்குது அங்கே இறங்குனாலும் அண்ணாமலை இதே போனோம் இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும் நானும் இறங்குறேன் வாங்க கோவிலுக்கு எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம் பஸ்ஸு இப்போது பஸ் ஸ்டாண்ட் போகுது நான் இங்கே இறங்கி எப்படி கோவிலுக்கு போகிறதுன்றதையும் உங்களுக்கு சொல்லி இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன் வாங்க பார்க்கலாம் இந்த ஒன் டே ட்ரிப்பில் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் கிட்டத்தட்ட பிரேக் டைம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போச்சுன்னா த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னியில் இந்த திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணிட்டேங்க டைமிங் வைஸ் பார்க்கும்போது எல்லாமே ஒரே கணக்கு தான் கோயம்பேட்டிலேருந்து இருந்து ஒன் ஹவர் எக்ஸ்டெண்ட் ஆகும் அவ்வளோதான் விஷயம் மலை மேலே தீபம் எரியுது தீபெல்லாம் எரியல இங்கே அடிக்கிற வெயில் உடம்பு தான் எரியுது செம்ம ஹாட்டு பயங்கரமாக இருக்குது இறங்கும் போது பெரிய ஆசை ஸ்ட்ரைட்டாக வந்த உடனே அண்ணா சில லெஃப்ட்டு கட் பண்ணி ரைட்டு கட் பண்ண உடனே இது இந்த திருவண்ணாமலை மலை திருவண்ணாமலை கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம் போற வழியிலேயே உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு அங்க நலா ரெஸ்டாரண்ட் பார்த்தேன் இந்தியா உங்களுக்கு போன்ற வெஜ் ஹோட்டல் இருக்கு அதுவும் ரொம்பவே நீட்டா இருக்கு கோபுரம் பேரடி

ஒரு சாப்பாடு இன்னைக்கு இந்த ஒன் டே ட்ரிப்ல திருவண்ணாமலையில இருந்து சாமியை பார்த்துட்டேன் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்து தீபம் போட்டேன் ஆஃப்டர்நூன் லஞ்சு டின் போயிவிட்டு இப்போது இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிறேன் இங்கேருந்து ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அதுலேருந்து பஸ்ஸு பிடிச்சிட்டு திரும்ப வேர்ட்ரிட்டு சென்னைக்கு தான் போக போகிறோம் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிளாம்பாக்கத்துக்கும் பஸ் இருக்குது தாம்பரத்துக்கும் பஸ்ஸு இருக்குது தாம்பரம் போகிற பஸ்ஸு கிளாம்பாக்கம் போயிட்டு தான் போகும் இருந்தாலும் நம்ம தாம்பரமே போகலாம் தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ என்கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த ட்ராவல் வீடியோ எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம் எப்படி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம் ஓ நம்ம இந்த திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருந்து இங்கே ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம் இப்போது நம்ம தாம்பரம் தான் போக போகிறோம் தாம்பரபுரத்துக்கே நேரம் இருக்கிறது பார்க்கலாம் இப்போது டைம் வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் நார்மல் பஸோட டிக்கெட் த தாம்பரத்துக்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஞ்சி வந்து இது பண்ணிணோம் டெஞ்சிலிருந்து ஒன்று பண்ணிங்கன்னா சென்னைக்கு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இப்போ நம்ம இந்த மீனாட்சி பவனுக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம் ஓகே விவாஸ் மார்னிங் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஒன்னே காலுக்கு திருவண்ணாமலை ரீச் பண்ணேன் திரும்ப உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஏறும்போது டைம் பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ டைம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ உள்ள இடத்துல தாம்பரம் பண்ண பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் உங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் திருவண்ணாமலை போகிறதா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க போகிறதா இருந்தாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து அப்போ ரீச் இருக்கும் இப்போ நம்ம பெருங்களுக்கு இருந்தாண்டி தாம்பரம் வந்து ரீச் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட் தாம்பரம் தான் வரும்போது வாங்க பார்க்கலாம் ஓகே வியூவர்ஸ் இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம் ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிடலாம் உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்குதுங்க இங்கே நார்மல் கட்டுற பேருந்து தான் இதே மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணணும்னா மறக்காமல் எங்களோட ஃபப்யூட் டேம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிராவல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்